தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
என்ன சார் நீங்க கீழே உட்காந்துருக்கீங்க?
ஏங்க நான் எப்பவும் கீழே தானே உட்காந்துருப்பேன்.
இவ்வளவு நாள் உட்காந்தீங்க சரி, இன்னைக்கும் கீழே உட்காந்துருக்கீங்களேன்னு தான் கேக்குறேன்.
எனக்கு இங்கதாங்க வசதியா இருக்கு, அதான் உட்காந்துருக்கேன்.
அது எப்படி சார்? நான் மேல படுக்கும்போது நீங்க கீழே படுத்தா நல்லவா சார் இருக்கும்?
அதுல என்ன இருக்கு? இவ்வளவு நாள் நான் அப்படித்தானே படுத்துட்டு இருந்தேன்.
அப்ப எனக்கு கண்ணு தெரியாது. இப்ப எனக்கு கண்ணு தெரியும்ல, அதனாலதான் சொல்றேன். நீங்க மேல படுங்க சார், நான் கீழே படுத்துக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு பழகிருச்சு. நீங்க எப்பவும் போல மேல படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன். உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை பாத்தீங்களா, அதுக்கு தான் சொல்றேன்.
சரி சார்.
அவளுக்கு கொடுத்த இதயத்திலே உன்னை வைத்து பார்க்க தயங்குகிறேன்.
நீங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா?
ஆமா சார்.
சரிங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க.
சரி சார்.
உன் வானத்தில் இரண்டாம் நிலவாய் என்னை பூக்க செய்வாயா?
சக்தி சொல்லு கையிலே. இன்னைக்கு வரும்போது கௌதம பாத்தியா? இல்ல கையிலே, அவங்க இன்னைக்கு காணும். ஏனோ? ஆமா, என்கிட்ட சொல்லிட்டு தான் வராங்க பாரு. ஏன் வரலையோ எனக்கு என்ன தெரியும்? நல்ல பதில் சொல்ற சக்தி. எனக்கு தெரிஞ்சதான் சொல்ல முடியும். ஆனா எப்படி வருவாங்க? சரி சக்தி.
ரெடி ஆகுறதுக்கே நேரம் ஆயிட்டு, சக்தியை பார்த்துட்டு போவோம். கையில தூத்துக்குடிக்கு ஒரு லோடு அனுப்பியிருக்கேன், அதை என்ட்ரி பண்ணிருங்க.
சொல்லு ராமகிருஷ்ணா. சரி ராமகிருஷ்ணா.
வரும்போது என்ன பேசிட்டு இருந்தீங்களோ?
கௌதம பாத்தியான்னு கேட்டேன், அதான் இன்னைக்கு அவ பாக்கலையா?
ஆமா, நானும் பாக்கல. வரலையா என்னமோ, தூங்கிருப்பானா இருக்கும். என்ன இந்த ராமகிருஷ்ணாவை காணும்? ஒருவேளை ஆபீஸ்ல இருப்பானா இருக்கும். சரி போய் பாப்போம், அப்படின்னா சக்தியும் பார்த்துட்டு வர முடியும். ராமகிருஷ்ணா வா கௌதம், உனக்கு ஆயுசு நூறுடா. ஏன் ராமகிருஷ்ணா என்ன பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்களா? ஆமாண்டா, நீ எங்க கிளம்பிட்ட? வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கு, அதான் விசா ப்ராசஸிங் பண்ண போறேன். அப்போ கல்யாணம்? அதான் நீங்க எல்லாரும் இருக்கீங்களே, நாங்க எல்லாரும் இருந்த என்னத்துக்கு? நீ எல்லாம் இருக்கணும். நீங்களும் இந்த கல்யாணத்தை நல்ல முறையில நடத்தலாமே. அப்ப நீ ஒரு முடிவோடு தான் இருக்க. ஆமா ராமகிருஷ்ணா, வேலையெல்லாம் வேற அப்படியே போட்டு வந்திருக்கேன். இங்க இருந்து வேஸ்ட் தானே ராமகிருஷ்ணா, ஒரு பதிலும் கிடைக்க மாட்டேங்குது. வேஸ்டா எதுக்கு இருப்பானே, வேலை வெட்டி எல்லாம் விட்டுட்டு. அதான் கிளம்பலான்னு இருக்கேன். சரிடா சந்தோஷம், இப்ப மாதிரி நல்ல முடிவா எடுத்தியே.
ஆமா ராமகிருஷ்ணா, ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கேன். என்னடா நக்கல் பண்றியா? அதே ஏன் ராமகிருஷ்ணா நான் பண்ண போறேன்? மத்தவங்க தான் அப்படி பண்ணுவாங்க, நான்லாம் அப்படி பண்ண மாட்டேப்பா. உண்மையை சொல்லுடா, தூரமா போற. ஆமா ராமகிருஷ்ணா, பதினோரு மணிக்கு டியூட்டி இருக்கு, நான் கிளம்புறேன். டியூட்டியா? ஆமா ராமகிருஷ்ணா. என்னடா புடி வச்சு பேசுறேன்? தெளிவா தான் சொல்லேன். இன்னில இருந்து நான் வேலைக்கு போறேன்டா. வேலை எங்கேயோ? மாப்பிள்ளையோட கம்பெனில தான். ரொம்ப சந்தோஷம் கௌதம். நான் கூட நீ என்ன பண்ணுவியோன்னு யோசிச்சேன். இங்க வேலை பாரு நான் சொல்லியிருப்பேன். ஆனா உன் படிப்புக்கு ஏத்த வேலை இங்க இல்ல. அப்படியே நீ வேலை பார்த்தாலும் நீ எதிர்பார்த்த அளவுக்கு சம்பளம் எங்களால கொடுக்க முடியாது அப்படின்னு நினைச்சுதான் நான் உன்னை கூப்பிடாம இருந்தேன். ஆனா நீ படிச்சதுக்கு ஏத்த வேலை அவனோட கம்பெனில இருக்கும்னு எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்த சம்பளமும் அங்க கிடைக்கும். ராமகிருஷ்ணா, ஒரு வேளை மாப்பிள்ளை இந்த ஆஃபர் எனக்கு தரலனா நான் இங்க தான் வேலை பார்த்திருந்திருப்பேன். ஆனா மாப்பிள்ளை தான் நான் ஆபீஸ் போறேன், நீயும் வா மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டான். அவன் சம்பளமே தரலனாலும் நான் போயிருந்திருப்பேன். ஏன்னா எனக்கு அவங்க கூட இருந்தாலே போதும். அதே மாதிரி தான் நீயும். நீ கூப்பிட்டிருந்தாலும் நான் வந்திருப்பேன். சம்பளத்தை நான் எதிர்பார்க்கல. கனடால நான் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேனோ அந்த வேலை தான் எனக்கு இங்கேயும் தந்திருக்கான். எனக்கு சந்தோஷமா இருக்கு ராமகிருஷ்ணா. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமா? ஆமா கௌதம். சரி ராமகிருஷ்ணா, நான் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். இன்னைக்கு ரெடியா வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதான் என்னால காலையிலே வர முடியல. சரி கௌதம், நீ சொன்னது உங்களுக்கு கேட்டிருக்கும். சரி ராமகிருஷ்ணா, நாங்களாம் வேலை முடிஞ்சு மீட் பண்ணுவோம். நீ வருவியா? போன் பண்ணுடா, டைம் இருந்தா வரேன். சரி ராமகிருஷ்ணா.
சந்தியாவை டிஸ்சார்ஜ் பண்ணியாச்சா?
ஆமா கையில, நேத்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
ஓ அப்படியா? இப்ப எப்படி இருக்காங்க?
அவங்க நல்லா இருக்காங்க. கார்த்திக் அவனோட பிசினஸ் பார்க்க போறேன்னு சொல்லியிருக்கான். என்ன பிசினஸோ? அவங்க அப்பாவோட பிசினஸ் தான்.
அப்ப இன்னைக்கு நீங்க மூணு பேரும் ஃப்ரெஷ்ஷா தான் ஸ்டார்ட் பண்ண போறீங்க.
ஆமா கையில.
ஆல் the best. அவங்களுக்கு சொல்லிருங்க.
சரி கையில, ஃபர்ஸ்ட் நாள் ஆபீஸ்க்கு போறேன், எல்லாரும் வாழ்த்தலாம்.
இந்த உலகத்தை ஜெயித்திடுவேனே, அன்பு தேவதைக்கு பரிசளிப்பேன்.
சரி கிளம்புறேன். All the best Gautham. Thanks Ramakrishna.
காத்திருந்தால் எதிர்பார்த்திருந்தால் ஒரு நிமிஷமும் வருஷமடி.
ம் சரி போயிட்டு வரேன். சரி கௌதம்.
ஏழு ஸ்வரம் எட்டால் ஆகாதோ நான் கொண்ட காதலின் ஆழத்தை பாட.
அவன் போனதுக்கு அப்புறம் இப்போ பாக்கியாங்க உன்னால ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு ஆல் the best சொல்ல முடியலையாங்க? ஏன் சக்தி இப்படி பண்ற?
ஏன் நீ திட்டுற?
பெருமை என்ன சக்தி? முதல் நாள் வேலைக்கு போறவன் உன்னை பார்த்துட்டு போகணும்னு தானே வந்திருக்கான். ஒரு ஆல் the best சொல்ல முடியல உன்னால?
சக்தி போயிட்டு வரேன்னு சொன்னாங்க, உங்ககிட்ட தானே சொன்னாங்க?
சக்தி போயிட்டு வரேன்.
உனக்காக எதுவும் செய்வேன், நீ எனக்கு என்ன செய்வாயோ?
All the best.
Thanks Sakthi.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ நீ என்னை பார்க்கையில்
இப்ப உண்மையில போயிட்டு வரேன். சரி கௌதம்.
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய்த்தான் ஒரு புன்னகை பூத்தாய். அடி
சிரிக்கிற களவாணி, கல்யாணம் ஆகட்டும் ஒண்ணு வச்சுக்கிறேன். சரி நம்ம போவோம், நேரமாயிட்டு.
நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என் உடல் சிலிர்க்க வைத்தாய்.
அவங்கள இங்க நிக்க வச்சுட்டு கேட்டியாங்க?
எனக்கு என்ன தெரியும் அவன் நிப்பான்னு? ஆனா நல்லா இருந்துச்சு சக்தி.
ம், இருக்கும்.
சரி கையில நான் போறேன்.
சரி ராமகிருஷ்ணா.
புயல் வந்து போனதொரு வானமயானதடா என் உள்ளம்.
சக்தி சிரிச்சுட்டு தானே இருக்க? ஆமா. ராமகிருஷ்ணா நிக்கான்னு இவ்வளவு நேரம் நடிச்சிட்டு இருந்திருக்கானே. பிறகு எவ்வளவு நேரம் தான் நான் சிரிப்பு அடக்கி வைக்க? அது சரிதான். இங்க சும்மா இருக்கதை நினைச்சு வினோத் இவங்களுக்கு அவங்க கம்பெனில வேலை போட்டு கொடுத்துருக்கான். ஆமா சக்தி, இவ்வளவு நாள் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தாங்க. இப்ப அவனோட மாப்பிள்ளைய பக்கத்துல வச்சு பார்க்கணும்னு நினைக்கேன் போல. சந்தோஷமா இருக்கு. நான் கூட அவங்க அவசரப்பட்டு கனடால இருந்து வந்துட்டாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்களோன்னு நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேலை, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டு இனிமே கவலை இல்ல. சரி சக்தி.
நல்லவளே அன்பே உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன்.
வேதா, வினோத் எந்திரிச்சிட்டானா?
ஆ சொல்லுங்க. ஆமாங்க, அப்படியே எந்திரிச்சிட்டோம்.
சரி வேதா, நான் போய் பாக்குறேன்.
சரிங்க.
வினோத் ரெடி ஆயிட்டியா என்ன? ரெடி ஆயிட்டேனே, நான் வாரேன். என்னடா தம்பி ரெடி ஆயிட்டானா? ரெடி ஆயிட்டேன்னு சொன்னாப்பா, இன்னும் வெளியே வர காணும். வினோத், ஆ நான் வந்துட்டேன்ப்பா. கிளம்பலானே. என்ன வினோத் இதெல்லாம் என்னண்ணே? டேய் ஆபீஸ் போறடா, பிளேசர் போடு. நீங்களும் ஃபார்மல்ஸ்ல தானே வரீங்க? டேய் நானடா வேலை பார்க்க போறேன், நீ கூப்பிட்டேன்னு தானே நான் வரேன். சரி முத நாள் பிள்ளை ஆசைப்படுறேன்னு நினைச்சு வரணும்னு நினைச்சா நீ என்னன்னா எனக்கும் உனக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு வந்து நிக்கிற. இதுக்கு என்ன குறைச்சல்? நல்லதானே இருக்கு. அப்பா நான் பார்க்க நல்லதானே இருக்கேன். என் பிள்ளை நீ எது போட்டாலும் நல்லதா இருப்ப. ஆனா உன் பொசிஷனுக்கு நீ பிளேசர் போட்டாதான் நல்லா இருக்கும். சரிப்பா நான் பிளேசர் போட்டுக்கிறேன். சரி வினோத், சீக்கிரமா ரெடி ஆயி வா. அப்பா கீழே கார்ல வெயிட் பண்றேன். சரிப்பா, போய் பிளேசர் போட்டு வாடா. சரிண்ணே. என்னடா நீ பாட்டுக்கு இதுக்கு மேலேயே ஒரு கோட் போட்டுக்கிட்ட? பிறகு என்னண்ணே, அந்த ஷர்ட் நான் ஆல்ரெடி அயன் பண்ணி வச்சிருந்தேன், அதை எப்படின்னு என்னால கலட்ட முடியும்? அதான் அதுக்கு மேலே போட்டுக்கிட்டேன். நல்லா இருக்கா இல்லையா? மாசா இருக்குடா. இப்ப பாசி ஃபீல் வருது. தேங்க்ஸ்ண்ணே, வாங்க போலாம். சரிடா போவோம். என்ன ரம்யா?
பழங்கள் இல்ல, அத வரும்போது வாங்கிட்டு வந்துருங்க.
என்ன பழம்?
மாதுளம் பழமும் மாம்பழமும்.
சரி ரம்யா, வாங்கிட்டு வரேன். போவோம்டா. சரிண்ணே.
என்னம்மா இதெல்லாம்?
முதல் நாள் ஆபீஸ் போறாளா வினோத், அதனால தான்டா.
சரிம்மா, வச்சு விடுங்க.
மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
சிவா.
ஆ வரேம்மா. சரிம்மா, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சரி வினோத்.
நிழலு பட்டா நோகும்னு நிலவடங்க முத்தமிட்டேன்.
உன் மகன் எங்க ராஜேஸ்வரி?
அவன் வெளியே போனா வரவே இல்ல.
வெளியே எங்க?
கெஸ்ட் ஹவுஸ்ல இருப்பான். ஏன் கேக்கியே? அதுவும் இவ்வளவு கோவத்தோட?
அந்த நாய் ஒரு லட்சம் ரூபாய் பேங்க்ல இருந்து எடுத்திருக்கான். எதுக்கு எடுத்தான்?
ஒரு லட்சம் ரூபாய் எடுத்தானா?
ஆமா பிறகு அந்த ஒரு லட்சத்தை உழைக்க நான் படுற பாடு.
ஏன் இப்படி கோவப்படுதியே? அவன் செலவு பண்ணிருப்பானா இருக்கும். அவன் என்ன சின்ன பிள்ளையா? பெரிய பையன் தானே, அவனுக்கு செலவு இருக்காதா என்ன?
என்ன நல்ல பேசல, நல்ல பிள்ளை வளர்க்க உழைச்சு சம்பாதிச்சதுன்னு அவனுக்கு தெரியும். நல்லா உழைக்க.
ஆமா, நீங்களும் கல் உடைச்சு கஷ்டப்பட்டுதான் சம்பாதிச்சுட்டு வாரிய. எனக்கு தெரியும் நீங்க எப்படி சம்பாதிக்கேன்னு.
அதுக்கு உன் மகன் எப்படி செலவழிப்பானோ?
ஆமா, அவன் ஒரு பிள்ளை, அவன் செலவழிக்காம பிறகு யார் செலவழிப்பா? அவனுக்கு தானே எல்லாம்.
அதுக்காக அவன் மொத்தமா எடுத்து அழிப்பானோ?
அவனுக்கு எதுவும் தேவைப்பட்டிருக்கும், சும்மா எல்லாம் எடுத்துக்க மாட்டான்.
ஒரு லட்சம் ரூபாய் அவனுக்கு எதுக்கு தேவைப்படுது? கண்டவனுக்காக செலவழிச்சிட்டு இருக்கானா? இப்படிதான் அன்னைக்கு ஒரு நாளும் மொத்தமா காசு எடுத்து இருக்கான். என்னன்னு கேட்டப்பதான் தெரிஞ்சது சாந்தினி கொடுத்தானா. ஏன் அவ என்ன காசு இல்லாதவளா? இருந்தாலும் அவளுக்கு எடுத்து கொடுத்துருக்கானே, இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கு. அவன் எப்படி ரிட்டர்ன் தருவான்னு நான் கேட்டதுக்கு அவன் பிசினஸ்ல கிடைக்கிற லாபத்துல ரெண்டு மடங்கா தருவான்னு சொல்றான்.
தருவா?
எத்தனை வருஷமா அவன் எப்போ வாங்கினா தெரியுமா? இன்ன வரைக்கும் அவ தரல. இன்னும் எங்க அவ தர? பொம்பளைட்டு போனதுக்கு அப்புறம் இங்க வருமா? இல்ல அவ கொடுத்துருப்பா, இவன் எல்லாத்தையும் செலவழிச்சிட்டு இன்னும் தரலன்னு சொல்லிட்டு எழுதானோ என்னமோ. இதெல்லாம் நான் நேத்தே பாத்துட்டேன். அதான் இந்த நாயை நான் நேத்தையில இருந்து தேடிட்டு இருக்கேன். கண்டுபிடிச்சக்காகல.
கெஸ்ட் ஹவுஸ்ல போய் தேடி இருக்க வேண்டியதானே?
அங்கெல்லாம் பாத்துட்டு தான் வந்தேன். நான் போன நேரத்துக்கு இந்த நாய் அங்க இல்ல. இப்பவும் இவ்வளவு நேரம் வரைக்கும் இருந்தாச்சு. இன்ன வரைக்கும் அவன் வரக்காணும்.
சரி, ஒரு லட்சம் ரூபா தானே, அதுக்கே எப்படி பேசிட்டு இருக்கியே?
ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு எல்லாம் சாதாரணமா தெரியுது.
அது சாதாரண இல்லைன்னு எனக்கும் தெரியும். நம்ம பிள்ளைக்கு ஏதோ தேவை இருக்க போய் தான் அவன் எடுத்து செலவு பண்ணிருப்பானா இருக்கும். அபாண்டமா பழி போடாதே பிள்ளை மேல.
உனியை அடிச்சு உதைக்கணும் முதல்ல. பிள்ளைக்கு செல்ல கொடுத்து செல்ல கொடுத்தே இப்படி வளர்த்து வச்சிருக்க.
ஒத்த பிள்ளை
ஒத்த பிள்ளைதான், அதுவும் சொத்த பிள்ளைய பெற்றிருக்க. அவன் கல்யாணம் முடிக்க போறானே, அவளுக்காக செலவு பண்ணி இருந்தா கூட எனக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்காது. அவன் வெளியே வர மாட்டேங்கா. அப்பயும் யாருக்காக செலவு பண்ணான்?
யாருக்கு தெரியும், அது தான் கொடுத்துருப்பானா இருக்கும்.
அப்படி வாங்குறாரு அவங்க கிடையாது. இவன் எங்க உண்ணாம தின்னாம குடுத்துட்டு வந்தானோ. நாய் வரட்டும், நான் இன்னைக்கு பாத்துக்கிடுவேன். இந்த விஷயத்துல அவன்கிட்ட சொல்லாத. அவனை பதி போட்டு தான் பிடிக்கணும்.
சரிங்க, சொல்ல மாட்டேன்.
என்னம்மா நீ இன்னும் ரெடியாகாம இருக்க?
ஏலே இப்பதானே உங்க அப்பா போனாவே.
அதுக்கு என்ன செய்யணும்? நான் பாத்துட்டு தானே வரேன்.
பாத்தியா?
ஆமா, பிறகு நான் வாசல்ல தானே நின்னேன்.
அப்பாட்ட பேசுனியா?
ஒளிஞ்சுதான் நின்னேன்.
ஏம்ல?
என்ன தெரியாத மாதிரி கேக்குறியோ? எதுக்கு உன் புருஷன் கூட சேர்ந்து என்னை பதிப்போட்டு பிடிக்கவா?
இல்ல அப்பா தான் சொன்னாவே.
அதான் எல்லாத்தையும் கேட்டேனே, அவனுக்கு எக்காரணத்தை கொண்டு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே போனான். அதனால தானே என்கிட்ட தெரியாத மாதிரி நடிக்கிற.
இல்ல அதே சொல்றது நியாயம் தானே?
என்னத்த நியாயமா பேசிட்டான்?
இல்ல ஒரு லட்ச ரூபாய் என்னால பண்ண?
அதான் நீ சொல்லி சமாளிச்சியே. ஒத்த பிள்ளை அவன் செலவு பண்ணாம வேற யார் பண்ணுவா அப்படின்னு சொன்னதானே. பெருமனை என்கிட்ட ரிட்டர்ன் கேட்கற?
இல்ல அப்பா கிட்ட உன்னை அப்படி நான் விட்டு கொடுக்காம பேசினேன். நீ என்ன சொல்ல, என்னதான் செஞ்ச?
அத செலவு பண்ணிட்டேன்.
அப்படி என்ன செலவு?
இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகணும்னு சொன்னலாமா? அதான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி கொடுத்தேன்.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு எல்லாம் கொடுத்தே?
ஆமாமா, நாங்க போனது பெரிய பப்பு.
இல்ல குடிக்க மாட்டேன்னு சொன்னியல ஒன்னாம் தேதியில இருந்து.
ஒன்னாம் தேதி மட்டும் தான் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன். இருபதாம் தேதி குடிக்க மாட்டேன்னு சொன்னேன்.
இல்ல என்னால நியாயமா பேச நீ?
என்கிட்ட நீ அதை எதிர்பார்க்க கூடாது. சரி கிளம்புவா, எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. திவ்யா போய் பொண்ணு கேட்க போனோம். என்ன இப்படி அசால்ட்டா இருக்க? காலையில பெரட்டு இருப்பேன்னு நினைச்சேன், அதனால தானே கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து நான் பெரட்டு வந்தேன்.
சரியில்ல கிளம்புதேன். ஆனா உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா நம்ம வெட்டி போடுவாங்களே.
அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். நீ யாரு? ராஜேஸ்வரி என்ன சொல்லி சமாளிச்சிட மாட்டியா என்ன?
சரியில்ல போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
சீக்கிரமா போ.
சரியில்ல போறேன்.
திவ்யா, மாமா வரேன், உன்னை பொண்ணு கேட்க.
மச்சான் நீங்களும் வந்திருக்கீங்களா இன்னைக்கு? ஆமா மாப்ள, இன்னைக்கு என் தம்பிக்கு டிரைவரா வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் மச்சான். சேர்மன் எங்க? அவரு இன்னும் வண்டிக்குள்ள தான் இருக்காரு. சரி, சேர்மனுக்கு நானே கதவு திறந்து விடுறேன். சரி மாப்ள, வாங்க சேர்மன் சார். என்ன மாப்ள நமக்குள்ளேயே? சும்மா இரு மாப்ள. இன்னைக்கு நீ முத முதல்ல பதவி ஏற்க போற. நீயும் தான். ஆனா நீ சேர்மனால பதவி ஏற்க போற. அது சரி,
என்ன உள்ள போலாமா?
போலாம்ப்பா.
அதான்டா உன் கேபின்.
சரிப்பா,
வினோத், இதான்டா உன் கேபின். எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா.
உட்காருடா.
சரிப்பா. எப்படிடா ஃபீல் பண்ற? சந்தோஷமா இருக்குனே. கங்க்ராட்ஸ் வினோத். தேங்க்ஸ்ண்ணே.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் வினோத்.
தேங்க்ஸ்பா. மாப்ள சொல்லு மாப்ள. கங்க்ராட்ஸ் மாப்ள. Thanks மாப்ள. இப்போ நம்ம உன்னோட கேபினுக்கு போவோமா? போலாம் மாப்ள.
வாங்க போவோம்.
சரி மாமா.
அதான் உங்களோட கேபின்.
சரி மாமா.
இதான் மருமகனே உங்களோட கேபின்.
சரி மாமா, போய் உட்காரு மாப்ள. சரி மாப்ள.
சூப்பர் மாப்ள, கங்க்ராட்ஸ். Thanks மாப்ள.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மர்மோனே.
Thanks மாமா. கங்க்ராட்ஸ் மாப்ள. Thanks மச்சான்.
சரி வினோத், அப்ப என் கேபினுக்கு போறேன்.
சரிப்பா.
ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளுங்க.
சரிப்பா.
மர்மோனே உங்களுக்கும் தான் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
சரி மாமா.
சரி பாத்துக்கோங்க.
சரி மாமா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
வினோத் சந்தோஷமா இருக்குடா.
சொல்லுங்கப்பா. சரிப்பா.
பாத்துக்க.
சரிப்பா.
அப்பா கேபின்ல இருக்கேனே.
ஆ சரிப்பா.
சிவா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி கேபினுக்கு வந்துட்டு போடா.
சொல்லுங்கப்பா. சரிப்பா. மாப்ள எப்படி ஃபீல் பண்ற? சந்தோஷமா இருக்க மச்சான். இது என்ன புதுசா ஊருக்குள்ள கார் வருது? யார் வீட்டுக்கு போகுதோ?
வாமா போவோம். என்ன இங்க நின்னு பாத்துட்டு இருக்க?
இதான இந்த பொண்ணோட வீடு?
ஆமாமா.
சரிடா போலாம் வா.
என்னமா கிழவி உட்கார்ந்த இடத்துல இருந்து தூங்கிட்டு இருக்கா?
அவ வீட்டுல அவ எங்கேயும் தூக்கிட்டு போறா, உனக்கு என்னல? சும்மாதான் இரேன்.
சரிமா.
இப்படி நடிக்காதல, எனக்கு பயமா இருக்கு. எதுக்கு பம்முதன்னு தெரியாம.
அம்மா நான் ரொம்ப நல்ல பிள்ளைமா.
ஆமாமா அதான் எனக்கு தெரியுமே.
வேற யாராவது வீட்டுல இருக்காங்களான்னு கேளுமா.
சரி கதிர், வீட்டுல யாரும் இல்லையா?
வீட்டு உள்ள வந்து நின்னுக்கிட்டு வீட்டுல யாரும் இல்லையான்னு கேக்கியே, யார் நீங்க?
ஏம்மா கிழவி ஒரே வார்த்தையில அடிச்சிட்டாலே நம்மள. இப்ப நீ என்ன பதில் சொல்ல போற?
நான் பாத்துக்கிறேன்ல.
யாரு?
நீங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? அதான் வீட்டுல யாரும் இல்லையான்னு கேட்டேன்.
அது வெளியே நின்னு கேட்கணும், வீட்டுக்குள்ள வந்து கேக்கியே.
கதவு திறந்து கிடந்துச்சு.
அந்த ஆள் உள்ள வந்து கேளாமோ?
அம்மா பாத்தியம்மா நம்மள நாயின்னு சொல்லுதா. இந்த கிழவி என்ன செய்யலாம்?
ஏய் சும்மா இல்ல, நமக்கு காரியம் வேண்டியிருக்கு. இப்ப அம்மா எப்படி சமாளிக்க பாரு.
ம் சமாளி சமாளி.
வெளியில பெல் இல்ல, அதான் அடிச்சிட்டு வரல.
வெளியே நின்னு கூப்பிட வேண்டியதானே?
இப்ப நாங்க உள்ள வந்துட்டோம். அப்ப நாங்க வேணா வெளியே ஒரு தடவை போயிட்டு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரட்டுமா?
இல்ல உனக்கு கிண்டலா?
வேற என்ன பாட்டி, உள்ள வந்துட்டோம், நீங்க எப்படி சொல்றீங்க? நல்லா பாட்டி இருக்கு.
ம், யாருமே சொல்லாம பேசிக்கிட்டு இருக்கியே.
சொல்றோம் பாட்டி, வேற யாரும் வீட்டுல இல்லையா?
நான் உங்களுக்கு மனுஷா தெரியலையா? என்கிட்ட யாருன்னு நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
தாம்பள தட்டோட வந்திருக்கோம், இதுவுமா உங்களுக்கு புரியல?
புரியுது, பத்திரிக்கை வைக்க வந்திருக்கீன்னு.
பாத்தியம்மா கேள்விக்கு குசும்பு.
பத்திரிக்கை வைக்க வரல.
ம், பிறகு
உங்க வீட்டு பொண்ணு கேட்க வந்திருக்கோம்.
பொண்ணா? நாங்க யாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லலையே.
பொண்ணு இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரதானே செய்வாங்க.
வருவாங்க தான், நாங்க சொன்னா தானே வருவாங்க. சொல்லாமே வந்திருக்கியே.
நம்மள உட்கார வச்சு பேசணும்னு அவளுக்கு என்ன கிடையாது. இவ்வளவு கேள்வி கேட்க பாரு நட்டமணி பாட்டிக்கிட்டே. பாட்டி நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கீங்க, நான் ஒண்ணே ஒண்ணு கேட்கவா?
கேளுல,
நாங்க தெரியாதனமா வீட்டுக்கு வந்துட்டோம், உட்காருன்னு சொல்ல மாட்டீங்களா பாட்டி?
யாருன்னு தெரியாதவங்களால நான் ஏன் உட்கார வைக்கணும்?
யாரும் சொல்றோம்னு சொல்லியாச்சு. பந்தவியில உட்கார வைக்கணுங்கிறது நம்ம தமிழ்நாடு பண்பாடு இல்லையா?
தமிழ்நாட்டு பண்பாடை எனக்கே சொல்லித்தர.
உங்களுக்கு தெரியல பாட்டி, அதான் சொன்னேன்.
எனக்கு நல்லாவே தெரியும் யாரை எப்படி உட்கார வைக்கணும்னு எனக்கு தெரியும். என் மருமகளை நான் இப்ப கூப்பிடுறேன், அவ வந்து உட்கார வைப்பா.
கிழவிக்கு திமிர பத்தியமா?
ராணி, ராணி,
என்னத்த
இங்க வா, யாரோ வந்துட்டா பாரு.
யாரு?
நீங்க வந்து பாரேன்.
வேலை செய்ய விடாதியே.
வா ராணி, வந்து பாரு.
வீட்டுல நமக்கு மரியாதை அமோகமாலாம் இருக்கு.
இதுக்குதான்ல முறைப்படி எல்லாமே சொல்லிட்டு வரணுங்கிறது. உங்க அப்பா வந்திருந்தாருன்னா யாரும் இப்படி பேசிருக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் வரப்போய் தான் இந்த மரியாதை.
அவனெல்லாம் என்னத்த சொல்ல, அவன் எந்த கெட்டுல சேருவான்னு சொல்லு. நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு பேசுதான்.
ரெண்டு பேரும் வேணும்னு கேட்டா எல்லாருக்கும் கோவம் வரதானே செய்யும்.
நீ வாய மூடு, அந்த விஷயத்துல இங்க இழுக்காத. இப்போதைக்கு சக்தியை மறந்துரு. இப்போ திவ்யா வீட்டுக்கு வந்திருக்கோம், திவ்யா மட்டும் தான் உனக்கு நினைப்புல இருக்கணும். இப்போ திவ்யா வீட்டுக்கு வந்திருக்கோம், திவ்யா மட்டும் தான் உன் நினைப்புல இருக்கணும்.
சரியில.
யார் நீங்க?
என்ன உங்க அத்தை கேட்ட அதே கேள்வி நீங்களும் கேட்டீங்க?
வீட்டுக்கு யாராவது புதுசா வந்தா யாருன்னு கேக்குறது முறை தானே? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, இல்லன்னா நான் ஏன் கேட்க போறேன்?
குடும்பமே லூசா இருக்குமோ?
தாம்பள தட்டோட வந்திருக்கோம். நாங்க எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியலையே என்ன?
அது ஏன் எங்க வீட்டுக்கு வந்தீங்க?
இதை தான் ராணி நான் வந்ததுல இருந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதுதான் பதில் சொல்லாம நிக்காவ.
வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி உட்கார வைக்கிறது தானே முறை. எங்களை உட்கார வைக்க மாட்டீங்களா? சரி உள்ள வாங்க.
ஒரு வழியா மனசு மாறி நம்மள உள்ள கூப்பிட்டாவளே.
ஆமா கதிர், இந்தாங்க தண்ணி குடிங்க.
நான் குடுங்கத்தை.
இந்தாங்க தம்பி.
மருமகனேன்னு சொல்லுங்கத்த.
சரி மருமோனே.
ம், ராணியோட பேச்சு சரியில்லையே, ஏன் இப்படி ஆயிட்டா? மருமவன் நம்மள மருமவன், பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
வீட்டுல தம்பி இல்லையா? அது கடையில இருப்பாவ. மைனின்னு சொல்லுங்க. சரி மைனி. கடை எங்க இருக்கோ? வார வழியில தான் இருக்கு. ஓ அப்படியா, நாங்க கவனிக்கலையே. தம்பியை கொஞ்சம் கூப்பிடுதியாமா? சரி மைனி, நான் போன் பண்ணி கூப்பிடுதேன். சரிம்மா.
அம்மா என் கூட சேர்ந்து நீயும் கவுத்துட்டியே.
நான் உன் அம்மால.
அம்மா கேள்வி பாக்கா வாய பத்தி அவளுக்கு.
என்னல என்னை பத்தி பேசுற மாதிரி இருக்கு?
நான் ஏன் பாட்டி உங்களை பத்தி பேச போறேன்?
ம்ஹும்.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
சரியத்த.
போன் பண்ணிருக்கேன், இப்போ வந்துருவாவ. சரிம்மா.
ஓ, அப்ப இந்த கார் நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கா? கார்ல யார் வந்திருப்பா? சரி போய் பாப்போம். ராணி வாங்க.
வந்துட்டாவ.
யார் நீங்க?
என்ன தம்பி, எங்களை ஞாபகம் இல்லையா?
நீங்க
அன்னைக்கு கோயில்ல பார்த்தோமே.
ஈஸ்வரன் அண்ணாச்சி?
ஆமாமா, இப்ப ஞாபகம் வந்துருச்சா தம்பி?
ஆமா தெரியும் தெரியும். நீங்க என்ன எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
என்ன எல்லாரும் இங்கே கேள்வி கேட்கீங்க? தாம்பூல தட்டோட வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு என்ன கேள்வி இது?
என் வீட்டுல சின்ன பிள்ளை தான் இருக்கு, அவளும் எட்டு தான் படிக்கா. அவளையே பார்க்க வந்திருக்கீங்க? என்ன நீங்க ஏற்கனவே அன்னைக்கு இந்த தம்பிக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம்னு சொன்னீங்க, அவ படிச்சுட்டு தான் இருக்கா?
தம்பி, நாங்க அந்த பிள்ளைய பார்க்க வரல.
பிறகு யாரு? எனக்கு ரெண்டு பிள்ளைகள் தான். ஒரு பிள்ளைக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் ஆயிட்டு, சின்னவா எட்டு தான் படிக்கா. பிறகு யாரை கேட்க வந்திருக்கீங்க?
கல்யாணம் நின்னு போச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
உங்களுக்கு யார் சொன்னா?
கேள்விப்பட்டேன்.
அதனால என்ன?
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? அதனால என்னன்னு ரொம்ப ஈஸியா கேக்குறீங்க.
தம்பி, அது சின்ன பிள்ளையில எடுத்த முடிவு.
கல்யாணம் முடிச்சு கொடுக்க போறீங்க சின்ன பிள்ளைன்னு சொல்றீங்க.
அது ஒரு கோபத்துல எடுத்த முடிவு. அதெல்லாம் நம்ப முடியுமா? இன்னைக்கு நின்னு போற கல்யாணம் நாளைக்கே கூட நடக்கலாம்.
நின்னு போன கல்யாணம் எப்படி மாமா மறுபடியும் நடக்கும்?
அது பெரிய ஆட்கள் எடுத்த முடிவுல இல்ல தம்பி. நாங்க சொல்லல, அவிய வீட்டாட்களும் சொல்லல. மருமக அப்படி முடிவு எடுத்திருக்காவ, அவியலுக்கு என்ன தெரியும்?
என்ன மாமா எப்படி சொல்றீங்க? கல்யாணம் நின்னு போச்சுன்னு அத்தை பாயசம்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
தம்பி, அவளுக்கு என்ன தெரியும்? முன்ன போனது என் பொண்ணோட கல்யாணம். இன்னொன்னு என் மனைவி துட்டு செலவு பண்ணல, நான் தான் செலவு பண்ணிருக்கேன். அதனால அவளுக்கு தெரியாது. அதே மாதிரி வெளியே இருந்து பாக்குற உங்களுக்கும் தெரியாது. இப்போ ரெண்டு பேரும் ஒரு கோவத்துல இருக்காங்க, அதனால இப்படி முடிவு எடுத்திருக்காங்க. அது கொஞ்ச நாள் தான் மாறிடும். அதனால என் பொண்ணை நான் வேற யாருக்கும் கட்டி கொடுக்கறதா இல்ல. நிச்சயம் பண்ண மாதிரி அவங்களுக்கு தான் நான் கட்டி கொடுப்பேன். நான் வாக்கு மாற மாட்டேன்.
நாங்க யாரு என்ன எப்படின்னு எதையுமே விசாரிக்கல, நீங்க பாட்டுக்கு பேசிட்டே போறீங்க.
எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல தம்பி.
மாமா எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன்.
தெரியும் தம்பி.
திவ்யா பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
அதனாலதான் தம்பி அவங்கள தவிர வேற யாருக்கும் நான் திவ்யாவை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன்.
மாமா நான் சொல்ல வரதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
எனக்கு பெரிய மனசு மாமா, அதனால உங்க பொண்ணை நீங்க கட்டி தந்தீங்கன்னா நான் அவளை நல்லா பாத்துக்குவேன். பழசுல எதுவும் நினைக்காதீங்க. நீங்க நிச்சயம் பண்ணீங்களா அந்த மாப்பிள்ள அவன் நல்லவே இல்ல, ரொம்ப குடிக்கிறான்னு நான் கேள்விப்பட்டேன். அங்க இங்கன்னு ரோட்ல விழுந்து கிடப்பான். நானே நிறைய தடவை பாத்திருக்கேன்.
அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டாம் தம்பி. நான் என் பொண்ணு அவங்கள தவிர வேற யாருக்கும் கட்டி கொடுக்க போறதா இல்ல.
என்ன பேசியே? அத கல்யாணம் நின்னு போச்சே.
ராணி, அதான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
கோபப்படாதீங்க தம்பி.
ஆம்பளை பேசும்போது பொம்பளை நடுவுல பேசக்கூடாதுலக்கா.
சரிதான் தம்பி, இப்ப நான் பேசலாமா?
சொல்லுங்கக்கா.
உங்க பொண்ணு நாங்க அன்னைக்கு கோயில தான் பார்த்தோம். பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் கல்யாணம் நின்னு போச்சுன்னு கேள்விப்பட்டோம். அதான் நாங்க இப்ப பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
அண்ணாச்சி எங்க?
அவிய வெளியூருக்கு போயிருக்காவே, அவிய தான் போய் கேளுங்கன்னு சொன்னாவே. இன்னைக்கு நல்ல நாளா அதான் வந்திருக்கோம்.
அண்ணாச்சி கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேனே, என் பொண்ணுக்கு அவங்களுக்கு நிச்சயம் ஆயிட்டுன்னு.
கல்யாணம் நின்னு போச்சுன்னு தான் கேள்விப்பட்டு வந்தோம்.
சரிக்கா, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்ல. ஆனா நான் என் பொண்ணை அவங்கள தவிர நான் வேற யாருக்கும் கட்டி கொடுக்கலக்கா. மூணு படிக்கணும்னு வேற சொன்னா, இப்ப படிச்சுட்டு இருக்கா. படிச்சு முடிச்சதும் கல்யாணம் தான்.
மாமா அவன் நல்லவே இல்ல மாமா, ரொம்ப குடிக்கானா. குடிக்காங்கனாலே அவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே மாமா? பொம்பளை விஷயத்துலயும் ரொம்ப வீக்கான். முன்னாடி நல்லா தான் இருந்திருக்கான், இப்பதான் இப்படி மாறி போயிட்டான். அதனாலதான் சொல்றேன், எல்லாம் தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். நான் உங்க பொண்ணை நல்லா பாத்துப்பேன்.
அவங்கள பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். அது ஏன் மருமவன் காஃபி குடிக்க ஆறிட போகுது. ராணி, வந்தவங்களுக்கு ஸ்வீட்டா ஏதாவது கொடுத்தியா? நீ கொடுத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்ன நம்ம வீட்டுல இனிப்பு எதுவும் இல்ல. இன்னைக்கு காலையில நான் ஹல்வா வாங்கிட்டு வந்தோம்ல, அதை கொண்டு வந்து கொடு தம்பிக்கிட்ட. அல்வா சாப்பிட்டு போங்க தம்பி.
ஹல்வா
நல்லா இருக்கும், சூடா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். கொண்டு வந்து குடு ராணி, அவங்க சாப்பிடட்டும், நீயும் சாப்பிடு.
கடை அடைச்சு போட்டு வந்திருக்கேன், நான் போயிட்டு வரேன்.
தப்பா எடுத்துக்காதியே, அது எப்படிதான் பேசுவாவே.
நாங்க எதுவும் தப்பா எடுத்துக்கலாம் அத்தை. உங்க சம்மதம் தான் எங்களுக்கு முக்கியம்.
சரி மருமோனே, எனக்கு ஒரு பிள்ளைதான், வசதியெல்லாம் குறை இல்ல, எல்லாமே இவனுக்கு மட்டும்தான். அன்னைக்கு கோயில வச்சு உங்க பொண்ணை பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏற்கனவே நாங்க தம்பிக்கிட்ட சொல்லதான் செஞ்சோம் மகனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு. அதான் இன்னைக்கு நாங்க வந்தோம். ரொம்ப சந்தோஷம் மைனி. பொண்ணு வீட்டுல இருக்காளா என்ன? நம்மளும் இவ்வளவு சத்தம் போட்டு பேசிட்டு இருக்கோம், அவள வெளியே வரக்காங்களே. அவ காலேஜ் போயிருக்கா, இருந்தாலுமே நாங்க கூப்பிட்டாதான் வருவா. ஓஹோ அப்படியா?
காலேஜுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாளா? பாத்துக்கிறேன்.
ஆமா மைனி, தம்பிக்கிட்ட பேசுங்க. நல்ல முடிவு எடுத்து சொன்னீங்கன்னா அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நகைலாம் நாங்க எதிர்பார்க்கல, ஏன்னா பொண்ணு தங்கம் போல இருக்கா, பிறகு எதுக்கு எங்களுக்கு நகை? அதனால அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீங்க உங்க பொண்ணை என் பையனுக்கு கட்டி கொடுத்தா மட்டும் போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிடுதேன். அவளை வேலையெல்லாம் செய்ய விட மாட்டேன், நல்ல முறையில பாத்துக்கிடுதேன்.
எனக்கும் சமையல்லாம் தெரியும் அத்தை.
அப்ப ஹோட்டலால வச்சிருக்க?
ஏன் பாட்டி
சமையல் தெரியும் சொன்னியே, அதான் கேட்டேன்.
ஹோட்டல் வச்சிருந்தா தான் சமையல் பண்ண தெரிஞ்சுக்கணுமா என்ன? எங்ககிட்ட ஹோட்டல் மட்டும் தான் இல்ல, மத்த எல்லாமே எங்ககிட்ட இருக்கு.
அப்படி என்ன வச்சிருக்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது பாட்டி, அவ்வளவு பிசினஸ் பண்றோம் நாங்க. எல்லாமே எங்க பேர்ல தான் இருக்கு.
அதான் சொல்லுங்க.
அப்பா பேர்ல ஈஸ்வரன் நர்சி வண்டின்னு ஒண்ணு இருக்கு. எங்க அம்மா பேர்ல ராஜேஸ்வரி சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அப்புறம் என் பேர் கதிர்வேல். அப்புறம் என் பேர்ல இருக்க பிசினஸ் கவர்மெண்ட் அண்டர்ல நடக்கு.
அப்படி என்ன பிசினஸ் பண்ணுத? சாராய கடையா வச்சிருக்க?
என்ன பாட்டி இப்படி எல்லாம் பேசுறீங்க? அபச்சாரம் அபச்சாரம்.
கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னாலே அப்படின்னா அதானே இருக்கணும். வேற எதை கொடுப்பான்ல? சாராய கடையை தான் கொடுப்பான்.
நான் அப்படிப்பட்டவன் இல்ல பாட்டி. சாராயத்துக்கும் எனக்கு ரொம்ப தூரம்.
குடிக்கவும் பூரா அப்படிதான் சொல்றான். முதல்ல குடிக்காதவனே குடிச்சு கிடக்கான். நீ நீ குடிக்கல குடிக்கலங்க, நீ எங்க எப்படி இருக்கேன்னு எனக்கு என்ன தெரியும்?
கிழவியெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டு தள்ளணும் போல. ரொம்ப வாய் பேசுதா?
என்னெல்லாம் வாய்க்குள்ள முடங்கிட்டு இருக்க?
ஒண்ணு இல்ல பாட்டி, உங்க ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருக்கு.
காக்கா பிடிக்கல?
எனக்கு எதுக்கு பாட்டி அதெல்லாம்?
சரிம்மா, நாங்க கிளம்புதோம். நல்ல முடிவா சொல்லுங்க. தம்பிகிட்ட பேச சரியா? சரி மைனி.
உன் பேர் என்னல?
எதுக்கு பாட்டி கேக்கீங்க?
என் பேட்டியா வந்தா சொல்லணும்ல.
ஓ அப்படியா? என் பேர் கதிர்வேல்னு சொல்லுங்க.
அவளுக்கு தெரியுமா?
அவளுக்கு எப்படி தெரியும்? நாங்களே முத முதல்ல கோயில தானே பார்த்தோம்.
நம்பிட்டேன்.
சரி பாட்டி. அத்தை, மாமா அந்த ஹல்வா வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை கொண்டு வந்து பாட்டி கொடுங்க.
ஆமா மருமோனே.
அதுக்கப்புறம் மாமா வந்த உடனே அவங்களுக்கும் கொடுங்க.
சரி மருமோனே.
சரி அத்தை, நாங்க இப்போ காஃபி குடிச்சிட்டு கிளம்புறோம்.
சரி மருமோனே.